அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை QURAN இல் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வுடைய ஒளியை ஃபூ என்று ஊதி இந்த எதிரிகள் அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்களா? அல்லாஹ் சொல்றான், எதிரிகள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் அவனுடைய ஒளியை பரிபூரணப்படுத்துகிறான். ஃபூன் ஊதி அணைச்சிடலாம் பாக்குறியா, காட்டு தீ மாதிரி பரவும். அப்படித்தானே பரவுது, எவ்வளவு பிரச்சாரம் பண்ற. ஆனா இன்றளவும் உலகத்தில் வேகமாக வளரக்கூடிய மார்க்கங்களில் முதல் இடத்தில் ISLAM இருக்க, தடுக்க முடியல உன்னால. நீ எந்த கருவியை பயன்படுத்துறியோ, எந்த ஊடகத்தை பயன்படுத்துறியோ, அது உனக்கு எதிராக செயல்படுது. அதான் அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்போ நம்முடைய செயல்பாடுகள் நமக்கான ஆயுதம். ஒண்ணுமில்ல, காஷ்மீரி ஃபைல்ஸ் ஒரு படம் எடுத்தான், பல கோடி கணக்கில் செலவு பண்ணி எடுத்தான். இன்னும் அதே நேரத்தில் அமெரிக்காவில பல படங்கள் எடுக்கப்பட்டது. இதெல்லாம் ஊடகத்தில் மிக பிரபலமாக பேசப்பட்ட நேரத்தில் ஒரே ஒரு பூனை, ஒரு இமாம் தொழு வச்சிட்டு இருக்காரு. அந்த பூனை இமாம் மேல அப்படி துள்ளி குதிக்குது. அந்த தொழு வைக்கக்கூடிய இமாமே அந்த பூனை அப்படியே தடவி கொடுக்கிறார், தடவி கொடுக்கிறாரு. இது அந்த கேமரால ரெக்கார்ட் செய்யப்படுது, உலகம் முழுவதும் பரவுது. என்னடா இவனை போய் அநியாயக்காரன், அக்கிரமக்காரன், பயங்கரவாதிங்கிறியே, இவ்வளவு அன்பும் ஆதரவும் காட்டுறாரு, ஒரு பூனைக்கு காட்டுறாருப்பா, இவருக்கு நீ இவ்வளவு பிரச்சாரம் பண்றிய, அப்ப தப்பு யார்ட்ட இருக்கு? மக்களுடைய அந்த சிந்தனை மாறுது. எப்படி மாறுது? அந்த நபருடைய செயல் அப்படிப்பட்டது. எல்லாம் காஷ்மீரி ஃபைல்ஸை பத்தி பேசியிருந்த மக்கள் பூரா அந்த நிகழ்வை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டான். பல கோடி ரூபாய் செலவு பண்ண ஒரு பூனையில எல்லாம் மாத்திட்டான கதைய. ஒரே ஒரு பூனை. இப்ப பஹலகாம், இப்ப கூட இஸ்லாமியர்கள் பெரிய அயோக்கியக்காரர்கள், பயங்கரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதம் என்றெல்லாம் சொல்லி பிரச்சாரம் செய்யப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களின் ஆடைகள் எல்லாம் அவிழ்த்து சுன்னத்து பண்ணிருக்கான், நாம் பார்த்து கொலை செஞ்சான், அப்படிலாம் பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஒரே ஒரு போட்டோ, ஒரு இஸ்லாமிய அப்படி தூக்கி ஒரு இந்து சகோதரன் தூக்கிட்டு சுமந்துட்டு போறான், நரேட்டிவ் மொத்தமா மாட்டிருச்சு. இஸ்லாமியர்கள் தான் அதிகப்படியாக உதவி செய்தார்கள். ஒரு சகோதரன், ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு இந்து சகோதரரை பாதுகாப்பதற்காக உயிர் தியாகம் செய்துள்ளார். நம்ம எதுவுமே பேசல, நாங்க பயங்கரவாதிகள் இல்லப்பா, நாங்க தீவிரவாதிகள் இல்லப்பா அப்படி நம்ம எதுவுமே பேசல. நம்ம சகோதரன் நமக்காக பேசிட்டு இருக்கான். அவர்களுடைய குரல்கள் அமுக்கப்பட்டது, இவர்களுடைய குரல்கள் உயர்ந்தது. எப்படி உயர்ந்துச்சு? நம்முடைய செயல்கள், நம்ம பண்புகள். அப்போ நம்முடைய பண்புகளை நாம் சரியாக அமைத்துக் கொண்டோம் இருந்தால் நம்ம நமக்கான வாதங்களை முன்னெடுக்கலாம் தேவையில்லை, நம்ம செயலை பேசும். இருக்கலே சிறந்த தாவா நம்முடைய செயல்கள் தான். அதை சரியாக அமைத்துக் கொண்டோம் என்றால் அனைத்து வெற்றிகளும் நம்மை தேடி வரும், நிச்சயமாக நம்மை தேடி வரும். நம்முடைய செயல்களை சரியாக அமைத்துக் கொண்டு அல்லாஹ்விடம் துவாவை முன்வைத்து மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த பண்புகளை நம்முடைய உள்ளத்தில் ஏந்தி செயல்கள் மூலம் நாம் பிரதிபலிக்கும் பொழுது நமக்கான வெற்றிகள் நிச்சயமாக வரும். எனவே அப்படி செய்யக்கூடிய மக்களாக, அப்படி செய்யும் பொழுது நம்மை நோக்கி பல மாற்று மத சகோதரர்கள் வருவார்கள், நமக்கு ஆதரவாக வருவார்கள், ஒரு கட்டத்தில் நம்மில் ஒருவராக மாறுவார்கள். அந்நாளில் நாம் சொல்வதுதான் சட்டம். அப்படிப்பட்ட நாளை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளட்டும். வாஹில் லவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.